அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுமித்ரா. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஆத்துக்கோயில் மாலை நேரம் வகுப்பில் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும் தான் ஆசை. ஆனால் முழு நேர வகுப்பே எங்களுக்கு அதுதானே. என் டியூஷன் அக்கா பேர் சுவாதி. நீங்களும் நானும் ஃப்ரெண்டு. எங்கள் டியூஷன் அக்கா தான் ஏரியா ட்ரெண்டு. எங்கள் சேர்ந்தா ஈவினிங் டியூஷன் சிக்ஸ் டு எயிட்டுன்னு சொன்னாங்க. அப்புறம்தான் தெரிஞ்சுது மார்னிங் ஃபைவ் டு செவனா சிக்ஸ் டு நைனா. இது மட்டும் இல்லை, எங்களுக்கு லீவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு சண்டேயும் டியூஷன். இவ்வளோ பண்ணுறனால தாங்க எல்லாருமே நல்லா படிக்கிறோம். எங்கள் டியூஷன் அக்காவுக்கும் அனன்யா ஃபவுண்டேஷனுக்கும் thanks சொல்ல விரும்புகிறேன். Thank you. எங்கள் டியூஷனில் சேர்ந்தா சூப்பரு, எங்கள் அக்கா ஆக்கிடுவாங்க டாப்பரு. இப்போது உங் எங்கள் அக்கா சொல்லி கொடுத்த டான்ஸை உங்கள் முன்னாடி ஆடி காட்ட போகிறோம். எங்களை எல்லாரும் வாழ்த்துங்க. Thank you.
Tamil மொழி காத்த தலைவனையா, ஞான பழம் கேட்ட குழந்தை ஐயா, அப்பனுக்கு பாடஞ்சொல்லி ஆறுபடையாட்சி செய்யும் ஏசாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு. சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆமா,
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆஹா, ஆ. சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார், சேனாதிபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார், சூரனை கூறு போட்டவனாம், சுனாமியை விரட்டி விட்டவனாம், போகர் கொடுத்த பொக்கிஷமாம், பஞ்சாமிர்த பிரியனாம், பத்துமலை சுவாமியாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆஹா, ஆ குன்ற குடியான் என்பார், பழனிமலைநாதன் என்பார், வடபழனி ஆண்டவன் என்பார், சரவண பவன் என்பார், நிமலன் சுவாமி என்பார், தண்டாயுதபாணி என்பார், கலியுக வரதன் என்பார், வெற்றி வடிவேலன் என்பார், வீரவடி வேலன் என்பார், மரகத வண்ணன் என்பார். ஞானப்பலம் கேட்டவனா, நம்பினோரை நாடுபவனா, காவடி பிரியனாம், ராஜ அலங்காரம் கொண்டவனா, ஆண்டியாய் நின்றானா, ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா. அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆஹா ஆஹா வெற்றிவேல் முருகனுக்கு. நெற்றி கண்ணில் பிறந்தவனே உன்னை சுத்துதையா மக்கசனோ, எட்டு திக்கும் தமிழ் காத்து பேரழகா அருமையா.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆஹா ஆ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூரனையே வேறறுத்த சுப்பிரமணி நீதானையா, கடலலைய விரட்டி விட்டு செந்தூர் வடி வேலனையா.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
முருகன் கசஸ்டி கவசம் படி உன்னை பிணிஞ்ச பெணி நொறுங்கும் படி, கந்த வேலங்கால பிடி, நாம நினைச்சதெல்லாம் நடக்குமடி.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
வா முருகா வேல் முருகா, வா முருகா வேல் முருகா, வா வெற்றி வேல் முருகனுக்கு, அந்த வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா, அரோகரா.